நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் துணை தேர்தல் ஆணையர் தலைமையில் ஆலோசனை நடைபெறுகிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, இந்த நிகழ்வு, இந்த ஆலோசனை கூட்டம் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்படும் என்ற வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தொடர்பாக மாநிலங்கள் தோறும் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்போது தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனை ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் அஜய் பாபு தலைமையில் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளர் மகே மாலிக் ஆகியோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இது தமிழகம் சார்பாக தேர்தல் ஆணைய பணியாளர்கள் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இதில் கடந்த முறை வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதற்கு பின்பாக இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தமிழகத்தில் இரண்டு நாள் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டனர். அதனை அடுத்து தற்போது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்தும் சில பெயர் சேர்த்தல் நீக்கும் பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இது தேர்தலுக்காக தமிழகத்தில் எந்த வகையில் தயார் பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது தொடர்பாக இங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் இவர்கள் ஆலோசனை ஈடுபட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக வாக்காளர் பட்டியல் சார்ந்த விவகாரங்கள் தொடர்பாக இந்த ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள், இதில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்னென்ன என்பது தொடர்பாகவும், அங்கு செய்யப்பட உள்ள ஏற்பாடுகள் என்ன என்பது தொடர்பாகவும், மேலும் அங்கு எவ்வாறெல்லாம் ஏற்பாடுகள் செய்யவிட வேண்டும் என்றும், அங்கு பாதுகாப்பு தொடர்பாக என்னென்ன பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனைத் தொடர்ந்து மதியம் இரண்டு மணியில் இருந்து மாலை ஐந்து மணி வரை பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், அதாவது காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் புலனாய்வுத்துறை, சுங்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளுடனும் இந்த தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பான ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கக்கூடிய இந்திய தேர்தல் அதி ஆணையர்கள் நாளையும் இந்த ஆலோசனையில் ஈடுபட இருக்கின்றனர். நாளை காவல் ஆணையர்கள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. மோகன்.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக துணை ஆணையர் அஜய் பது தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.